அனைவருக்கும் இனிய வணக்கம். தினம் ஒரு விஞ்ஞானிகளுடன் உங்கள் ரமேஷ். இன்று டைனமோவை கண்டுபிடித்த நவீன மின்காந்தவியல் தொழில்நுட்பத்தின் சிறந்த சோதனையாளர் என்று போற்றப்படுகிற மைக்கேல் பாரடே பிறந்த தினம். அதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். மைக்கேல் பாரடே செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்னில் தெற்கு லண்டனில் உள்ள இன்றைய எலிசபெத் அண்ட் காசில் என்னும் இடத்தில் அருகாமையில் உள்ள நியூங்டன் பட்ஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மைப்பட்ட நிலையில் இருந்தது. இவர் தந்தையார் ஜேம்ஸ் பாரடே ஒரு கொல்லர். பாரடே தனது கல்வியை தானே பார்த்து கொள்ள வேண்டியதாயிற்று. தனது பதினான்காவது வயதில் புத்தகம் கட்டுபவராகவும் விற்பவருமாகிய ஜோர்ஜ் ரீபோ என்பவருக்கும் கீழ் தொழில் பயிற்றுனராக சேர்ந்தார். அவருடன் இருந்த ஏழு வருடங்களில் பல புத்தகங்களை படிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இதன் மூலமாக அறிவியலிலும் குறிப்பாக மின்னியலிலும் அவருக்கு ஆர்வம் வளர்ந்தது. இருபதாவது வயதில் புகழ்பெற்ற வேதியியலாளரும் இயற்பியலாளருமான ஹாப்ரி டேவி அவர்களுடைய விரிவுரைகளை கேட்கும் சந்தர்ப்பம் இவருக்கு கிடைத்தது. இவ்விரிவுரைகள்தான் எழுதிய குறிப்புகளை டேவிக்கு பாரடே அனுப்பினார். சந்தர்ப்பம் வரும்போது பாரடேவை கவனிப்பதாக கூறி டேவி அவரை புத்தகம் கட்டும் தொழிலை தொடர்ந்து மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். சிறிது காலத்தில் ஒரு வேதியியற் சோதனை ஒன்றின் போது இடம்பெற்ற விபத்தில் கண் பார்வையை இழந்த டேவி மைக்கேல் பாரடேவை தனது உதவியாளராக சேர்த்து கொண்டார். பின்னர் ராயல் சொசைட்டியில் அப்போது இருந்த சோதனை சாலை உதவியாளர் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்ட போது அந்த வேலையை டேவி பாரடேவுக்கு பெற்றுக் கொடுத்தார். அக்காலத்து வகுப்பு அடிப்படையிலான சமுதாயத்தில் பாரடே ஒரு கணவனாக கருதப்படவில்லை. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு தொடக்கம் முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து வரையிலான காலப்பகுதியில் டேவி ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு நீண்ட பயணத்தில் ஈடுபட்டிருந்தார். பாரடேவும் டேவியின் அறிவியல் உதவியாளராக அப்பயணத்தில் பங்கு கொண்டிருந்தார். டேவியின் மனைவியான ஜேன் சப்ரின் பாரடேவை சமமாக கணிக்க மறுத்து அவரை ஒரு வேலைக்காரருக்கு ஈடாகவே மதித்து வந்தார். இதனால் பெரும் துன்பம் அடைந்த பாரடே அறிவியல் துறையிலிருந்து முற்றாக விலகிக் கொள்ள எண்ணினார். எனினும் மிக விரைவிலேயே பாரடே டேவியிலும் புகழ் பெற்றவர் ஆனார். மைக்கேல் பாரடே ஆரம்ப காலத்தில் ஹம்பிரி டேவின் உதவியாளராக பணிபுரிந்தார். பாரடே குறிப்பாக குளோரின் பற்றிய ஆய்வில் ஈடுபட்டிருந்தார்.
அவர் குளோரின் மற்றும் கார்பன் ஆகியவற்றை கொண்டு இரண்டு புதிய வேதியியல் கலவைகளை கண்டுபிடித்தார். வாயுக்களின் பரவலை பற்றிய முதல் கடினமான பரிசோதனையும் அவர் நடத்தினார். இது ஜான் டால்டன் முதலில் சுட்டிக்காட்டிய ஒரு நிகழ்வு ஆகும். இந்த நிகழ்வின் முக்கியத்துவம் தாமஸ் கிரகாம் மற்றும் ஜோசப் ஜோஸ்மிட் ஆகியோரால் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டது. பாரடே பல வாயுக்களை திரவமாக்கினார். எஃகின் உலோக கலவைகளை கொண்டு ஆய்வு செய்தார். மேலும் பல புதிய வகையிலான கண்ணாடிகளை ஒளியியல் நோக்கங்களுக்காக உருவாக்கினார். புன்சன் பர்னரின் ஆரம்ப வடிவத்தை மைக்கேல் பாரடேவே கண்டுபிடித்தார். இது உலகெங்கிலும் உள்ள அறிவியல் ஆய்வகத்தில் வெப்பத்தை உண்டாக்கும் வசதியான ஆதாரமாக நடைமுறையாக பயன்பாட்டில் உள்ளது. பாரடே வேதியியல் துறையில் விரிவாக பணியாற்றினார். பென்சீன் போன்ற ரசாயன பொருட்கள் அவர் ஹைட்ரஜன் பைகார்பனேட் என அழைத்தார் மற்றும் குளோரின் போன்ற திரவ வாயுக்களை கண்டுபிடித்தார். வாயுக்களின் திரவமாக்குதல் வாயுக்களின் திரவங்களை மிக குறைந்த கொதிநிலை கொண்டிருக்கும் நீராவிகளாக மாற்றியமைக்க உதவியது மற்றும் மூலக்கூறு திரட்சியின் கருத்துக்களுக்கு இன்னும் திடமான அடிப்படையை வழங்கியது. கார்பன் மற்றும் chlorine C two C L six மற்றும் சி டூ சிஎல் ஃபோர் ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்பட்ட கலங்களின் முதல் தொகுப்பை பாரடே ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டில் வெளியிட்டார். மேலும் அடுத்த ஆண்டு தனது முடிவுகளை வெளியிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டில் ஹம்பிரி டேவினால் கண்டுபிடிக்கப்பட்ட குளோரின் குளோரைடு ஹைட்ரேட் தொகுப்பை பாரடே நிரூபித்தார். மின்னார பகுப்பின் விதிகளை கண்டுபிடிப்பதற்கும் நேர்மின் எதிர்மின் மற்றும் அயனி போன்ற சொற்களஞ்சியங்களை பிரபலப்படுத்துவதற்கும் பாரடே பொறுப்பாளியாக இருந்தார். மின்சாரம் மற்றும் காந்தவியல் தொடர்பான அவரது ஆராய்ச்சிகளுக்கு மைக்கேல் பாரடே மிகவும் புகழ் பெற்றவர். அவரது முதல் பதிவு செய்யப்பட்ட பரிசோதனை ஏழு நாணயங்களை கொண்ட ஒரு வோல்டா குவியலை உருவாக்கியதாகும். ஏழு வட்டு துத்தநாதக துணுக்குகள் மற்றும் உப்பு நீரில் கரைக்கப்பட்ட ஆறு காகித துண்டுகளால் ஒன்றாக அடுக்கப்பட்டிருந்தது. இந்த குவியலோடு அவர் மக்னீசிய சல்பேட் கலந்து விட்டார். ஸோ பாரடேவின் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தோரு சோதனைகள் ஒரு ஆய்வை நிரூபிக்கின்றன. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டில் டேனிஷ் இயற்பியலாளர் மற்றும் வேதியியலாளர் ஹான்ஸ் கிறிஸ்டின் மின்காந்தவியல் நிகழ்வு கண்டுபிடிக்கப்பட்ட உடனே டேவி மற்றும் பிரிட்டிஷ் விஞ்ஞானி வில்லியம் ஹைட் கொல்லன்ஸ் ஒரு மின்சார மோட்டார் வடிவமைக்க முயற்சித்தார்கள். ஆனால் அதில் தோல்வி கண்டனர். பாரடே இவர்களுடனான பிரச்சனையை பற்றி பேசினார்.
அவர் மின்காந்த சுழற்சியை என்று அழைத்த இரண்டு சாதனங்களை உருவாக்கினார். இவற்றில் ஒன்று ஒற்றை துருவ மோட்டார் என்று அழைக்கப்படும் ஒரு தொடர்ச்சியான வட்டப்பாதை கொண்ட சுழற்சியை அல்லது இயக்கத்தை உருவாக்கியது. அது ஒரு காந்தத்தை வைக்கப்படும் போது பாதரசத்தின் ஒரு நீளத்திற்கு நீட்டிக்கப்பட்ட ஒரு வட்டத்தை சுற்றி வட்ட சுழற்சியை காந்த விசை மூலம் உருவாக்கப்பட்டது. வேதியியல் பேட்டரி மூலம் மின்னோட்டத்தை வழங்கினால் கம்பி பின்னர் காந்தத்தை சுற்றி சுழலும். இந்த சோதனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் நவீன மின்காந்தவியலின் தொழில்நுட்பத்தின் அடித்தளத்தை அமைத்தன. பாரடே இந்த கண்டுபிடிப்பில் உற்சாகத்தில் பெல்ஸ்டன் அண்ட் அல்லது டேவிடுடன் தனது கண்டுபிடிப்பினை பற்றி கலந்து கொள்ளாமல் தன்னிச்சையாக முடிவுகளை வெளியிட்டார். ராயல் சொசைட்டிக்குள் ஏற்பட்ட சர்ச்சையால் டேவியுடனான அவரது உறவில் மேலும் விரிசல் ஏற்பட்டது மற்றும் பல ஆண்டுகளாக மின்காந்தவியல் ஆராய்ச்சியில் ஈடுபடுவதை தடுக்க மற்ற நடவடிக்கைகளுடைய பாரடே நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொன்னாம் ஆண்டில் அவருடைய ஆரம்ப கண்டுபிடிப்புகளிலிருந்து பாரடே தனது ஆய்வக பணியை தொடர்ந்தார். பொருட்களின் மின்காந்த பண்புகளை ஆய்வு செய்து தேவையான அனுபவத்தை வளர்த்து கொண்டார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டில் பாரடே ஒரு காந்த மண்டலம் தற்போதைய ஒரு ஓட்டத்தில் மின்னோட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியுமா என ஆராய்ந்தார். ஆனால் ஒரு அத்தகைய பல கட்ட சோதனை மூலம் நிரூபணமானது. மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஒளி மற்றும் காந்தங்கள் மூலம் நடத்தப்பட்ட இது போன்ற வேலைகளை தொடர்ந்து இந்த சோதனையும் ஒரு மாதிரியான முடிவுகளை அளித்தது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் மின்சாரத்தின் அடிப்படைத்தன்மை பற்றி ஆராயும் நோக்கில் தொடர்ச்சியான சோதனைகளை அவர் நிறைவு செய்தார். மின்னார் பகுப்பு, ஈர்ப்பு, மின்னார் பகுப்பு, காந்தவியலின் ஆகியவற்றின் நிகழ்வுகளை தயாரிப்பதற்காக நிலையான பேட்டரிகள் மற்றும் விளக்கு மின்சாரம் ஆகியவற்றை பாரடே பயன்படுத்தினார். அவரது காலத்தில் விஞ்ஞானிகள் அபிப்பிராயத்துக்கு மாறாக பல்வேறு வகையான மின்சக்தி மாயைகளை அதற்கு பாரடே ஒரு மின்சாரம் மற்றும் இருப்பதாக முன்மொழிந்தார். மேலும் அளவு மற்றும் தீவிரத்தன்மை, தற்போதைய மின்னழுத்தம் ஆகியவற்றின் மாறி வரும் மதிப்பீடுகளை வெவ்வேறு குழுக்களின் நிகழ்வுகளை உருவாக்கினார். அவருடைய ஆராய்ச்சிகளின் முடிவில் பாரடே மின்காந்தவியல் விசை கடத்தி வெற்று இடம் வரை நீட்டியது என்று முன்மொழிந்தார். இந்த யோசனை அவரது சக விஞ்ஞானிகளால் நிராகரிக்கப்பட்டது. பின் வந்த அறிஞர்கள் அறிவியலும் அவரது கருத்தை இறுதியாக ஏற்றுக்கொண்டதை பார்க்க அப்போது பாரடே உயிரோடு இருந்ததில்லை. மின்னோட்டங்கள் மற்றும் காந்தப்புலங்கள் ஆகியவற்றிலிருந்து வெளிவரும் புலக்கோடுகள் மின்சாரம் மற்றும் காந்த புலங்களை பார்ப்பதற்கு வழிவகுத்தன. பாரடே சோதனை சாலையில் பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டார். குறிப்பாக மின்சாரம், காந்தவியல் துறைகளில் இவருக்கு ஆர்வம் அதிகம். மின்சாரத்தின் விளைவுகள் குறித்து ஆராய்ந்து கொண்டே இருந்தார். ஏதோ ஒரு இடத்தில் சாக்கடிக்கிறது, அங்கு என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்தார். மின்சாரத்தை கம்பியின் மூலம் அனுப்பும்போது பக்கத்தில் இருக்கும் திசை காட்டி காந்தம் திரும்புகிறது என்பதையும் ஆராய்ந்து காந்தத்தின் மூலமும் மின்சாரத்தை இயக்க முடியும் என்பதை கண்டறிந்தார். அவருடைய ஆய்வுகள் அனைத்தும் மின்சாரம் காந்தவியல் தொடர்பையாக இருந்தன. எலக்ட்ரோ மேக்னெட் துறையின் தந்தை என்று இவர் கருதப்பட்டார். மின்னணு என்று சொல்லப்படும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் புதிய தடங்களை பதித்தார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் எஞ்சியுள்ள பொறியியல் மற்றும் தொழில்துறைக்கு ஆதிக்கம் செலுத்திய மின்மயமான சாதனங்களின் வெற்றிகரமான வளர்ச்சிக்கான பாரடேவின் கருத்தாய்வு மாதிரியானது முக்கியமாக இருந்தது. இவர் மின்காந்தவியல், மின்வேதியியல் ஆகிய துறைகளுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளார். மைக்கேல் பாரடே உலக வரலாற்றில் மிக சிறந்த அறிவியலாளர்களுள் ஒருவராக கருதப்படுகிறார். சில அறிவியலாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் அறிவியல் வரலாற்றின் மிக சிறந்த சோதனை சோதனையாளராகவே மைக்கேல் பாரடேவை குறிப்பிடுகிறார்கள். இவருடைய முயற்சிகளின் காரணமாகவே மின்சாரம் பொதுவாக பயன்பாட்டுக்கு உகந்த ஒன்றாக உருவானது எனலாம். மின்காந்தவியல் தொழில்நுட்பத்தின் அடித்தளத்தை அமைத்த மைக்கேல் பாரடே ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தனது எழுபத்தைந்தாவது அகவையில் மிடில் செக்ஸ் இங்கிலாந்தில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். இந்த மைக்கேல் பாரடே கண்டுபிடித்த மின்சாரமே நாம் இன்று அனைவரும் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மைக்கேல் பாரடே தான் முதல் முறையாக டைனமோவை கண்டுபிடித்தார். அந்த டைனமோவின் விதிப்படி தான் எல்லா மின்சாரம் தயாரிப்பு உபகரணங்களும் பயன்படுகிறது. அதாவது காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரித்தல், நீர் மின்சாரம் தயாரித்தல், அதே மாதிரி நெய்வேலி போன்ற இடங்களில் நிலக்கரி மூலம் மின்சாரம் தயாரித்தல், கல்பாக்கம் கூடங்குளம் போன்ற இடத்தில் அணுமின் நிலையங்கள் வழியாக மின்சாரம் தயாரித்தல் போன்ற அனைத்து மின்சார உற்பத்தி செய்யும் முறைகளும் இந்த பாரடே கண்டுபிடித்த டைனமோவை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்கின்றன. அதேபோல் நாம் வீட்டில் பயன்படுத்தும் ஜெனரேட்டரும் இந்த டைனமோ விதிப்படியே உருவாகிறது. ஸோ ஆகவே நமக்கு மின்சாரம் கிடைப்பதற்கு மிக சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த மைக்கேல் பாரடே திகழ்ந்தார் என்பது அனைவரும் போற்றப்படுகிறது. இது போன்ற அறிவியல் சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்கள். தொடர்ந்து உங்களுக்கான தகவல் கிடைக்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். உங்கள் ரமேஷ்.